அவர்கள் ஆன்மாவில் ஒரு கடல் இருக்கிறது, அந்த கடலை காப்பாற்றுங்கள். மீனவர்கள் மீதான தாக்குதலும் அதன் பின்னணியும். ஒரு திங்கட்கிழமை காலை, வெளி முழுவதும் காலை சூரியோதயத்தின் மஞ்சள் கதிர்கள் நிரம்பியிருந்த அந்த காட்சி. வெளி முழுவதும் காலை சூரியோதயத்தின் மஞ்சள் கதிர்கள் நிரம்பியிருந்த அந்த காட்சி நன்றாக நினைவிருக்கிறது. காலை சூரியன், ரகசியம் பேசும் கடல் அலைகள், கரையில் ஏகாந்தமாக காற்று வாங்கும் பறவைகள். ஆனால் அவை எதுவும் அன்று காலை அங்கு நடந்து கொண்டிருந்த சம்பவங்களுடன் ஒட்டவில்லை. மெரினாவில் கூடியிருந்த யுவன் யுவதிகள் மீது காவல்துறை ஒரு வன்முறையை கட்டவிழ்த்து விடுகிறது. இன்னும் இரண்டு மணி நேரத்தில் நாங்களே கலைந்து விடுகிறோம் என்கிற அவர்களது வாதத்தை கேட்க போலீசார் தயாராக இல்லை. குண்டுக்கட்டாக வெளியேற்ற பார்க்கிறார்கள். லத்தியை சுழற்றுகிறார்கள். ஒரு பெரும் கூட்டம் கடலை நோக்கி ஓடுகிறது. இந்த புள்ளியிலிருந்துதான் மெரினா போராட்டத்தின் அடுத்த அத்தியாயம் தொடங்குகிறது. ஆம், இத்தனை நாள் அமைதியாக போராடிக் கொண்டிருந்த எந்த பிள்ளைகளும் இறந்துவிடக்கூடாது, கடலில் குதித்துவிடக்கூடாது என்பதற்காக அருகிலுள்ள மீனவ குடியிருப்புகளிலிருந்து பெருவாரியான மக்கள் ஓடி வருகிறார்கள். அவர்களின் ஒரே நோக்கம் இளைஞர்களை கடலில் விழுவதிலிருந்து தடுக்க வேண்டும் என்பது மட்டும்தான். கடல்தான் கடவுள், கடல்தான் வாழ்வாதாரம், கடல்தான் அவர்களுக்கு எல்லாம். அந்த கடலில் எந்த அசம்பாவிதங்களும் நடந்துவிடக்கூடாது என்பதற்காக கடல் நோக்கி சென்ற இளைஞர்களை தடுக்கிறார்கள். அவர்களுக்கு அரணாக நிற்கிறார்கள். அந்த சமயத்தில் ஊரெங்கும் வன்முறை வெடிக்கிறது. தீக்கிரையாக்கப்பட்ட வாழ்வாதாரம். அந்த திங்கட்கிழமை இரவு மீனவர்கள் குடியிருப்புக்குள் காவல்துறை நுழைகிறது. வீடுகளில் இருந்த அனைத்து பொருட்களையும் அடித்து நொறுக்குகிறது. அந்த மக்கள் சொல்லும் எந்த சமாதானத்தையும் கேட்க தயாராக இல்லை. நடுக்குப்பம் இரண்டாவது தெருவை சேர்ந்த பானு இவ்வாறாக சொல்கிறார். ஏன் அந்த பசங்களுக்கு தண்ணி கொடுத்தீங்க? அவங்களுக்கு ஏன் சாப்பாடு போட்டீங்க? போலீஸே எதிர்த்து பேசுறீங்களா என்று சொல்லியவாறே மக்களை அடித்தார்கள். கைகளில் அகப்பட்டவர்களையெல்லாம் கைது செய்தார்கள் என்கிறார். இது அவர் ஒருவரின் குரல் மட்டுமல்ல. அதே பகுதியைச் சேர்ந்த பழனி, தணிகைவேல், சூரியகாந்தி என அந்த குடியிருப்பை சேர்ந்த ஒவ்வொருவரும் இதே நிலைதான் என்று சொல்கிறார்கள். அவர்களின் அனைத்து வாழ்வாதாரங்களும் தீக்கிரையாக்கப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக அங்கிருந்த மீன் சந்தை மீன்கள் எரிக்கப்பட்டு ஒரு துயர நிகழ்வின் சாட்சியமாக சந்தையெங்கும் சிதறிக் கிடக்கிறது. செவ்வாய்க்கிழமை இரவு மீண்டும் போலீஸ் வரும், கைது நடவடிக்கை தொடரும் என்கின்ற செய்தி பரவுகிறது. இப்போது அந்த குடியிருப்புகளில் எந்த ஆணும் இல்லை. ஒன்று போலீசால் கைது செய்யப்பட்டிருப்பார்கள், அல்லது கைது செய்யப்படுவோம் என்ற பயத்தில் குடியிருப்பை விட்டு வெளியே சென்றிருப்பார்கள். குடியிருப்பு முழுவதும் பெண்கள் மட்டும்தான். அவர்களும் அச்சத்தில் வீடுகளுக்குள் செல்லாமல் வெளியே கூட்டமாக அமர்ந்திருக்கிறார்கள். பாக்கியம்மா என்பவர் சொல்கிறார், தம்பி, காலை நாலு மணிக்குள்ள கைது செய்திடுவோன்னு சொல்லிருக்காங்க, பயமா இருக்கு, அதான் கூட்டமா வெளியில உட்கார்ந்திருக்கோம் என்கிறார் கண்கலங்க.
கலவரத்துல ஈடுபட்டவர்களை கைது பண்ணட்டும், அதுல எங்களுக்கு எந்த மாற்று கருத்தும் இல்ல. ஆனா வீட்டுக்கு ஒருத்தரை கைது செய்யறதுல என்ன சார் நியாயம் என்றார் அவர். கைது படலத்தை போலீஸ் தற்காலிகமாக இப்போது நிறுத்தி வைத்துள்ளது. ஆனால் பெரும் எண்ணிக்கையிலான காவலர்கள் எங்கும் குவிக்கப்பட்டிருப்பது உளவியல் ரீதியாக அவர்களை வதைத்துக் கொண்டிருக்கிறது. மாணவர்கள் மீது எந்த வருத்தமும் இல்லை. இவ்வளவு அவஸ்தையிலும் அவர்களின் சுட்டுவிரல் இளைஞர்களை நோக்கி நீளவில்லை. ஆம், இந்த துயர நிலையிலும் மெரினாவில் போராடியவர்களை கொண்டாடுகிறார்கள். எங்களுக்கு அவங்க மேல எந்த கோபமும் இல்ல சார். அந்த புள்ளைங்க அமைதியா தானே போராடிட்டு இருந்துச்சு. குப்பையை பொறுக்குச்சிங்க, போக்குவரத்தை சரி பண்ணிச்சிங்க. உண்மையா நாங்க அதுங்களுக்கு உதவி செஞ்சதை பெருமையா தான் சார் நினைக்கிறோம் என்கிறார்கள் அந்த மக்கள். இதுதான் இப்போது அங்கு புறநிலையும் மீனவர்களின் அகநிலையும். அவர்கள் எல்லாவற்றையும் இழந்த பின்பும் இளைஞர்களுக்கு உதவியதை பெருமையாக நினைக்கிறார்கள். இளைஞர்களுக்கு உதவியதை பெருமையாக நினைக்கிறார்கள். ஜல்லிக்கட்டுக்காக போராடியவர்கள் இப்போது என்ன செய்யப் போகிறார்கள்? அனைத்தையும் இழந்து நிற்கும் அவர்களுக்கு ஜல்லிக்கட்டு குறித்தும் தெரியாது. நாட்டு மாடு, பால் அரசியல், பெருநிறுவன அரசியல் என எதுவும் தெரியாது. அவர்கள் உங்களுக்கு உதவியது எதையும் எதிர்பார்த்தும் அல்ல. நம் பிள்ளைகளை நாமே கைவிட்டு விடக்கூடாது என்ற எண்ணம் மட்டும்தான் காரணம். பார்ப்பதற்கு கரடுமுரடாக இருக்கும் அவர்களின் எளிய மனம் படித்த நம்மை விட நிச்சயம் மேன்மையானது. அவர்கள் மட்டும் இல்லையென்றால் நிச்சயம் உங்களால் ஏழு நாள் போராடியிருக்க முடியாது. அவர்கள் உங்களுக்கு உதவினார்கள். அதனால் காவல்துறை கைது செய்து விடுமோ என்ற பயத்தில் தற்போது நள்ளிரவு வீதியில் நிற்கிறார்கள். ஒரு பாக்கியம்மா உங்களுக்கு தண்ணீர் கொடுத்தார், மற்றொரு பழனி உங்களுக்கு உணவு விநியோகம் செய்ய உதவி செய்தார். அப்படிப்பட்ட அந்த மீனவ மக்கள் இன்று செய்வதறியாது திகைப்புடன் நின்று கொண்டிருக்கிறார்கள். இப்போது நீங்கள் அவர்களுக்கு என்ன செய்யப் போகிறீர்கள்? அவர்கள் வாழ்வாதாரம் அனைத்தும் நிர்மூலமாக்கப்பட்டிருக்கிறது. அதனை மீட்க வேண்டும்தான். ஆனால் இப்போது அது மட்டும் போதாது. நீங்கள் அவர்களுடன் தான் இருக்கிறீர்கள் என்ற நம்பிக்கையை தர வேண்டும். அவர்களை சந்தியுங்கள். எங்களுக்காக நின்றவர்களுக்கு நாங்கள் எப்போதும் துணை நிற்போம் என்ற நம்பிக்கையை விதையுங்கள். அவர்கள் மனதில் ஏற்படும் நம்பிக்கையில்தான் உங்கள் போராட்டத்தின் உண்மையான வெற்றி இருக்கிறது. அவர்கள் ஆன்மாவில் ஒரு கடல் இருக்கிறது. அந்த கடலை காப்பாற்றுங்கள். ஏனென்றால் அந்த கடல்தான் உங்களுக்கு துணை நின்றது. மேலும் இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.